எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன ச காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏறிக்கிற மேலிருந்து எட்டு தச பாத்திருந்து ஏங்கி எங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு தண்ணி வேணும் தோணல என் பாட்ட கேட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறை நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு கூட்டி வாடுறேனே வாடுறேன் இக்கரையில் நாயேரிக்கரை மேலிருந்து எட்டு தேச பார்த்தி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின்னூரடங்கி போன பின்னு சோறு தண்ணி வேணும்